இது வந்து எஹ்ராம் துணி. ஓகே, இங்கே வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த கடையை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கடை, கடை இருபத்தி ரெண்டு. இந்த தான் கேட்டார். பட்டு வேறு லெவலில் இருக்குது மாஷா அல்லா. இதை வந்து ஜம்ஜம் தண்ணி கொடுக்குறது. இதை பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஒரு லுக்காக இருக்குது. அதை பார்க்கையிலே அழகாக இருக்குது. அவர் நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கடைக்கு வரவங்களுக்கு அவங்க போட்டிருக்க விலையிலேருந்து கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தருவேன். பக்கா தேக்கண்ணா.
डिस्काउंट पक्का डिस्काउंट देगा, बोलो वो वीडियो देखने के बाद इधर कोई आएगा तो डिस्काउंट मिल जाएगा।
ஆ அன்புறவுகளே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மக்காவில் ஹோல்சேல் தஸ்மமணி, முசல்லா, இது மாதிரி ஹோல்சேல் ஐட்டங்கள் இந்த கடையில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம மக்களுக்கு இங்கே வர்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கோம். இது எந்த ரோட்டில் இருக்குது, இது லொக்கேஷன் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கடை என்ட்ரன்ஸு. இது நம்ம ஹப்ஜி பாய். மக்கள் பயங்கர கூட்டமாக இருக்க இந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக ஹோல்சேல் மார்க்கெட்டு தான் அப்படின்னாங்க. அதிகப்படியான மக்கள் இந்தோனேஷியன் மக்கள் பார்க்க முடியுது. இது வந்து ஹோல்சேல் வாட்ச் கடை, எல்லாமே ஹோல்சேல் வாட்ச். ஃபஸ்ட் என்ட்ரன்ஸில் இந்த கடை இருக்கும், வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உள்ளே போனீங்கன்னா இதெல்லாம் ஹோல்சேல் பேக்கு, தஸ்பமணி, அது இல்லாமல் ஏகப்பட்ட வெரைட்டி உள்ளே வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு கடையாக போய் என்னென்ன வச்சுருக்காங்கிறத காட்டுறேன். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் தான், கம்ப்ளீட்டாக ஹோல்சேல். ஓகேயா? நம்மளால் இப்போ ஒரு ஜாமான் வாங்கணும்னாரு. இதெல்லாமே தங்கம் கிடையாது, தங்கம் மாதிரி மெட்டீரியல். இங்கே வாங்குகிற பொருள் அனைத்துமே ஹோல்சேல். இங்கே பாருங்கள், அதாவது உம்ராவிலேருந்து வந்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அழகாக கிஃப்ட் பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் என்ன விலை, கீ செயின் பாருங்கள் அழகாக. இதெல்லாம் என்ன விலை அப்படின்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அழகாக இருக்குது பாருங்கள் கீ செயின், மக்கா மதீனா போட்ட கீ செயின். இது வந்து காரில் தொங்க விடுறதுக்கு பல வெரைட்டிகள் வச்சுருக்காங்க இங்கே. அதே மாதிரி அத்தர் பர்ஃப்யூம் கடை நிறையா இருக்குது பாருங்கள். பர்ஃப்யூம் இவர் வந்து அவருடைய கடையை ஃபுல்லாக அடுக்க சொல்லியிருக்காரு. பட் இந்த கடை வந்து பர்ஃப்யூம், அது ஹோல்சேலா சார்? ஹோல்சேல் அது சும்மா அது இந்த இவர் வந்து கடை வந்து ஹோல்சேல் கடையா, என்னுடைய கடை எடுக்க அப்படின்னாரு. பட் எல்லா வெரைட்டியான பர்ஃப்யூமும் வச்சுருக்காங்க. இது மாதிரி வச்சுருக்காங்க. இதை வாங்கி அவங்க சின்ன டப்பாவில் ஊற்றியும் கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த பகூர் போடுறது, இதெல்லாம் பகூர் போடுறது. மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்குது. இதெல்லாமே ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடை இதெல்லாமே. இதுங்க இந்த பெரிய டப்பாவில் உள்ளதை இந்த சின்ன இதில் ஊற்றி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆர்கானிக் சாமான் வச்சுருக்காங்க. இது வந்து இது வந்து நம்ம ஊரில் ஐப்ரோ இது போடுவோம்ல, சுருமா, இந்த சுருமா அதை சம்மா ஹோய். இது எவ்வளோன்னு கேட்பாருங்க. அதை சம்மா, அதை அது சம் ஹம்சரியா.
لا أنا اثنين خمسة ريال.
ஆ இது வந்து ரெண்டு பீஸ் அஞ்சு ரியாலாம். நான் ஒன்று ஒன்றுக்கும் உங்களுக்கு விலை சொல்கிறேன். இது ரெண்டு பீஸ் அஞ்சு ரியாலாம். இது மருந்தாணி பொடி வச்சுருக்காங்க.
أنا كيلو حنة.
அதை சம்மா, அதை அதை கிஃப்ட் ஹம்சரியால.
هذا خمسة ريال. هذا ستة ريال.
இந்த பாருங்க, ஆறு ரியாலுக்கு பாருங்கள். முசல்லா, ஒரு தஸ்பமணி, ஒரு இது ஒன்று வச்சுருக்காங்க. பட் மாஷாலா சூப்பராக இருக்குது. ஆறு ரியாலுக்கு ஒரு ஒருத்தான ஒரு பீஸ் இது, ஆறு ரியாலுக்கு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இது வந்து எஹ்ராம் துணி. ஓகே, இங்கே வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த கடையை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கடை, கடை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டுவெண்ட்டி டூ கடை நம்பரு. இஹ்ராம் துணி, எஹ்ராம் துணி ரொம்ப விலை ம மலிவு.
اهرم اهرم.
அதே மாதிரி அந்த தலைக்கு போடுற மக்கண்ணா ஷூட்டு அதெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க. அதே மாதிரி தொப்பி நிறையா வச்சுருக்காங்க. தொப்பி வெரைட்டி பாருங்கள், தொப்பி வெரைட்டி நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஷாலு, தொப்பி, இது முசல்லா, உள்ளுக்குள்ளே ஒரு முசல்லா இருக்கும், கிஃப்ட்டு மாதிரி கொடுக்குறது. இதெல்லாம் இந்த டுவெண்ட்டி டூ நம்பர் ஷாப்பில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஹோல்சேல் கடை. இவர் தான் நம்ம நண்பர். What is your name?
My name is Mehdi Hassan. My name is Mehdi Hassan from Bangladesh.
Mahidarshan Bangladesh. Okay, சுக்ரன் Chittagong.
Chittagong, Chittagong.
Okay, thank you. இப்போ வந்து நம்ம தஸ்பமணி கடல் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அதாவது இங்கே தஸ்பமணி மட்டும்தான். பட் நம்ம அவர் சொல்லையில் மிகைப்படுத்தி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோம். ஆனால் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்துருக்கு சான்ஸ் இல்லை இந்த கடையை. தஸ்பமணி கடல் தான். தஸ்பமணியில் ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு வெரைட்டி வச்சுருக்காங்களாம். எத்தனை வெரைட்டி? தஸ்பமணியில் ஆயிரத்தி ஐநூறு வெரைட்டி வச்சுருக்காங்களாம். அதே மாதிரி இந்த தஸ்பமணியில் ஒட்டக்கூடிய கட் கல், பாசி வகைகள் இதெல்லாம் வச்சுருக்காங்களாம். இதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே ஓவராலாக காட்டுறேன் பாருங்கள் நீங்கள். அதே மாதிரி தஸ்பமணியை பாருங்கள், கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக.
இது வந்து கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, இது வந்து கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அப்படியே ஒரு டஜன். இந்த கடை முழுக்க தஸ்பீக்கு தான். எங்கிட்டு திரும்பினாலும் தஸ்பமணி தான். ஹோல்சேல் கடை. இந்த கடைசிலேருந்து இந்த கடைசி வரையும் தஸ்பமணி. அல்லாஹ் அக்பர். எயிட்டி ஒன் இந்த கடை தான் பார்த்துக்கங்க. ரக்கம் எயிட்டி ஒன்று, அதாவது இந்த தஸ்பமணி கடை, தஸ்பமணி கடை எயிட்டி ஒன். ஓகேயா? தஸ்பமணி ஃபுல் ஹோல்சேல். இது என்ன ரேட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன்.
அவன் நூறுரூவா சொல்லுவான், ஆனால் நான் பன்னெண்டு பீஸ் அவனுக்கு நாற்பது ரூபா தான் கொடுப்பேன்.
ஆ ஆ சரி சரி. இது ஒரு டஜன் இருபது ரியால், இது ஒரு டஜன் இருபது ரியால். அதே மாதிரி இது ஒரு டஜன் இருபது ரியால், இது ஒரு டஜன் அறுபது ரியால். தஸ்பீகு அந்த கடிகாரம் மாதிரி உள்ளது. இது வந்து ஒரிஜினல் கல். இது வந்து ஒரு கல் பத்து ரியால். இது வந்து கல், இதாவது கல்லுலே செஞ்சது. இதை தூக்க ஏறத்தால இது ஒரு ஒன்றரை கிலோ வெயிட் இருக்குது. இது வந்து இரநூத்தி நாற்பது ரியால் டஜன். ஆனால் வெளியில் ஒரு பீஸ் எவ்வளோ தெரியுமா விற்கிறாங்க? ஒரு பீஸ் அறுபது ரியால் விற்கிறாங்க வெளியில் இருந்தது. இது வந்து கல், ஒரிஜினல் கல். இது அனைத்துமே கல். இந்த கல்லில் உள்ளது பொதுவாகவே விலை கூடத்தே இருக்கும். அப்படிங்கிறனால இது பாருங்கள், ஒரு டஜன் நூற்றி முப்பது ரியால். ஆனால் வெளியில் விற்கிறாங்க முப்பது ரியால்னு விற்கிறாங்களாம். ஒரு பீஸு முப்பது ரியால். இங்கே ஹோல்சேலுங்கிறனால ஒரு டஜனு நூற்றம்பது ரியாலுக்கு விற்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாமே கல் உள்ளது, கலர் கலராக வச்சுருக்காங்க. எல்லாமே ஏறத்தாழ நூற்றம்பது ரியால். எல்லாமே ஹோல்சேல். அதை மைண்ட் பண்ணிக்கணும், ஹோல்சேல், எல்லாமே ஹோல்சேல். இதுதான் நம்மளால் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
மாஃபி.
இப்போ கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மினு மினுக்குது பாருங்க, அப்படியே மினு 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 மினுன்னு நம்மளால் ரெடி வாங்கிட்டாரு. ஆ சொல்லுங்கள், இப்போ விலை எவ்வளோ விலை?
அதெல்லாம் லாஸ்ட்லங்க துணியை போட்டு பேசணும் அவன்கிட்ட.
இப்போ கையில் வச்சுருக்கா பார்த்தீங்களா? இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு டஜன் ஐம்பது ரியால். பட்டு கொஞ்சம் வா கேட்டோம்னா கொஞ்சம் நம்ம பேர் சொன்னோம்னா கொஞ்சம் கொடு குறைச்சி கொடுப்பாராம்.
லைட் ப்ளூ இல்லை.
இது வந்து தஸ்பி மணி போட்டு வைக்கிற பாக்கெட்டான். ஆ கே கேஃப் அதை சோவை அதை ரக்கப் தாக்கல் தஸ்பி. ஆ ஓகே, சுக்ரான். இப்போ என்கிட்ட ஜித்தாவில் இருக்கையில் ஒரு நண்பர் கேட்டார், என்னென்னா அந்த ஜம்ஜம் வைக்கிற கூஜா வேணும் அப்படின்னாரு. அதில் கொடுத்தா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாரு. அதை பார்த்தேன், அவருக்காக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிறேன். இந்த கடையை இந்த கடையில் என்னென்ன ஸ்பெஷலு, இந்த கடைக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கடையில் நிறையா ஒரு அதாவது எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. என்னென்ன வச்சுருக்காங்க, என்ன ரேட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். அங்கேருந்து வர்றோம். இது கடை நம்பர் இருபத்தொன்று. இதுதான் அந்த கடை. இது நன் நண்பர்கள். இப்போ கடை உள்ளே நம்ம இது வெளியில் இதெல்லாம் முசல்லா பேக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் சொன்னேன்ல, அதாவது ஜம்ஜம் கேனு, சின்ன கேனு அழகாக இருக்கு பாருங்கள், சின்ன கேனு ஜம்ஜம் கேனு. அதே மாதிரி கூஜா, அதே மாதிரி பர்ஃப்யூம் வச்சுருக்காங்க, நிறையா பர்ஃப்யூம் வச்சுருக்காங்க. இந்த இதுதான் அவர் கேட்டார். அவருக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னு எனக்கு ஒரு வருத்தம். இந்த இதான் கேட்டார். பட்டு வேறு லெவலில் இருக்குது மாஷா அல்லாஹ். இதை வந்து ஜம்ஜம் தண்ணி கொடுக்குறது. இதை பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஒரு லுக்காக இருக்குது. அதை பார்க்கையிலே அழகாக இருக்குது. இது என்ன விலை அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு செட்டு அப்படி எழுபத்தஞ்சு ரியால் டோட்டல், அப்படி செவன்ட்டி ஃபைவ் ரியால். பட்டு எல்லா கலர்லேயுமே இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
वीडियो को देखना बात आदमी आएगा ना डिस्काउंट करेगा वो बता दो।
ஆ அவர் நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கடைக்கு வரவங்களுக்கு அவங்க போட்டிருக்க விலையிலேருந்து கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தருவேன். பக்கா தேக்கண்ணா.
डिस्काउंट पक्का डिस्काउंट देगा। बोलो वो वीडियो देखना के बाद इधर कोई आएगा तो डिस्काउंट मिल जाएगा, ये बोलो।
ஆ இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு இங்கே என்ன ஜாமான் வாங்கினாலும் அதில் போட்டிருக்க ப்ரைஸ்லேருந்து கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தர்றேன் அப்படின்னு இருக்காங்க.
हाँ हाँ बोलो दुकान का नाम बोलना के लिए, नंबर बोलना के लिए।
இந்த க கடை வந்து இருபத்தி ஒன்று, இந்த கடை பேர் நம்பர் வந்து இருபத்தி ஒன்று சூக் காக்கியா, சூக் காக்கியாக்குள்ளே இருபத்தி ஒன்றாவது நம்பர் கடை.
चुका किया। हाँ।
இந்த கடையில் பொதுவாகவே எல்லாமே மிக்ஸில் இருக்குது. அதே மாதிரி அத்தை வந்து எல்லா வகையான அத்தரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப விலை கம்மியில், டோட்டலாக இருபது ரியால் தான் போட்டிருக்காங்க. பட் குருவான் வைக்கிற இதை பாருங்கள், பாக்ஸு அழகாக இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்க விளையாடுறக்கூடிய பொம்மை அந்த ஐட்டங்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதாவது இதெல்லாம் மரம், உட்டு, அதெல்லாம் மரத்தால் செய்த தஸ்பம் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நிறையா வந்து அழகு பொருட்கள் நிறையா வச்சுருக்காங்க. மக்கா மதீனா போட்டு அதே மாதிரி நிறைய அழகு பொருட்கள் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது பொருள்கள்லாம் கிஃப்ட்டு கொடுக்கையில் அவங்களுக்குன்னு மக்கா மதீனாலேருந்து வந்தோம் கிஃப்ட்டு கொடுத்தோம் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம வந்திருக்கிறது பெண்களுக்குள்ளேயே ஹிஜாப், அதாவது தலைக்கு போடுவாங்களே ஹிஜாப், அந்த ஹிஜாப்பு கடைக்கு நம்ம உள்ளே வந்திருக்கோம். இதுவும் அந்த காக்கியா சூக்குள்ளே இருக்குது. ஓ, அவங்க துக்கான் கடை நம்பருக்கு தான்
Seventy five.
எழுபத்தஞ்சு, செவன்ட்டி ஃபைவ். இந்த கடை வந்து அந்த காக்கியா சூக்குக்குள்ளே செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சாம் நம்பருக்குள்ளே இருக்குது. இந்த கடை ஒன்லி பெண்களுக்கு மட்டும்தான். பெண்கள் ட்ரெஸ்ஸு, அந்த தலைக்கு போடுற இது, அதே மாதிரி ஹிஜாபு, இது மாதிரி நிறைய வெரைட்டிகள் கிடைக்குது. அதை உங்களுக்கு அப்படியே ஓரலாக காட்டுறேன் பாருங்கள். இவங்க தலைக்கு போடுற ஹிஜாப்புகள் இதெல்லாம் ஹிஜாபு கட்டுறது, தலைக்கு கட்டுறது.
दुपट्टा है, टोपी है, तस्बीह है।
ஆ துப்பட்டாக, ஆ இதெல்லாம் அபாயா, தொழுகைக்கு போடுவாங்கல்ல அந்த உடுப்பு, இது ஹிஜாபு. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, ரெண்டு மூணு இடம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வேறு ஒரு கடைகளுக்கு கூப்பிட்டு போகிறேன். இந்த கடை மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடித்த எப்படி பிடிக்குதோ அது வந்து இங்கே வந்து நிறையா வாங்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு முசல்லா ஹோல்சேல் கடையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.